இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். பாம்புகளை நாம் படங்களில் வனவிலங்கு பூங்காக்களில் தான் அதிகமாக பார்த்திருப்போம். அதிலும் படம் எடுத்து ஆடும் பாம்புகளை காண்பது மிகவும் அரிது. பாம்புகளில் அதிக விஷத்தன்மை கொண்டது கோப்ரா வகை பாம்பு. இது ஆப்பிரிக்கால தான் அதிகமா இருக்கு. ஆனால் ஆசியாவில் அதிக விஷம் கொண்ட பாம்பாக காணப்படுவது ராஜநாகம். இவை மிக நீளமாக இருக்கும். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் தான் இந்த பாம்பு இருக்கு. இந்த நிலையில் இளைஞர் ஒருவர் தண்ணீரில் சிக்கிய மிகவும் நீளமான ராஜநாகத்தை பிடிச்சிருக்காரு. இது இந்தியாவில் பிடிக்கப்பட்ட மிகவும் நீளமான ராஜநாகம்னு சொல்றாங்க. இதேவேளை இறுதியில் அந்த பாம்பு விஸ்வரூபம் எடுத்து சீரும் காட்சி அனைவரையுமே அதிர வச்சிருக்கு. இந்தியாவில் இதை நல்ல பாம்புன்னு சொல்றாங்க. ஆனால் இந்தியாவில் பெரும் 4 நஞ்சுடைய பாம்புகளில் இதுவும் ஒண்ணு.